சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நல்ல எண்ணம் படைத்த மகர ராசி அன்பர்களே, அடாடாடாடா, நல்ல எண்ணெய் பார்த்துருக்கீங்களா? ஒரு கடையில் போயிட்டு நல்லெண்ணெய் கொடுங்க அப்படின்னு கேட்போம். அப்போ படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, கடலை எண்ணெய் கொடுப்பாரு. க நல்லெண்ணெயை கடலை எண்ணெய் கொடுத்தா இது நல்லெண்ணெய் தானே சொல்லுவாங்கல்ல, ஒரு காமெடி, சரியான காமெடி ஒன்று இருக்கும். அது மாதிரி நல்ல எண்ணம் படைத்த மகர ராசி அன்பர்களே அப்படின்னா என்னங்க இது நல்ல எண்ணம் அவங்கள மட்டும் சொல்கிறீங்க, மற்றவங்களாம் நல்ல எண்ணம் கிடையாது அப்படின்னு. இல்லைங்க, இதில் தான் கவனிக்கணும். என்னன்னா என்றைக்குமே நடக்கிறத கடவுளே என்னமோ நீ நினைத்துற, நீ நினைக்கிற, நீ நடத்துற, நடத்து ராஜா அப்படின்னு கடவுள் மீது பாரத்தை போட்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். அதனாலதான் நல்ல எண்ணம்னா எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, ஏற்றுப்பாங்க. ஒரு நாள் கீழே இருந்தோம், இன்னைக்கு உயர்வா வரோம், உயர்வா வந்துட்டோம் ஒரு சிலர், உயர்வா வந்துகிட்டு இருக்கோம் ஒரு சிலர். ஆனா எல்லாத்துக்குமே காலம்தான் பதில் சொல்கிறது அப்படிங்கிறத உணரக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். இது வரைக்கும் உணரலைன்னா இப்போ உணரணும், அவ்வளவுதான். காலம் பதில் சொல்லுது. இந்த காலம் பதில் சொல்லும் போது நம்ம எதுவுமே குறுக்கு வழியை பின்பற்ற முடியாது. அதாவது கிரிக்கெட் மேட்ச்சு கா சென்னையில் பார்க்கணும்னு முடிவு பண்றோம்னா ஒரு ரேட்டு கொடுத்து வாங்கி தான் ஆகணும். பிடிச்சிருக்குல்ல, போகிறோம் வாங்குறோம், அதுக்கு என்ன பைசாவோ அதை கொடுத்து தான் பார்க்கணும். ஆனால் பைசா கொடுத்து பார்த்தாலும் ரொம்ப தூரத்துல இருந்து பார்ப்போம். நமக்கு வந்து டோனி வந்து கண்ணுக்கு முன்னாடியே தெரிவார், எங்கேயோ குட்டி குட்டியே தெரிவார். அது அங்கேயே உட்காந்துக்கிட்டு பெரிய ஸ்க்ரீனில் டோனியை பார்ப்போம். உண்டு தானே, அப்படி தானே நடக்குது. ஆனால் அதே வீட்டில் பாருங்கள், ஏசியை போட்டுக்கிட்டு சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு நல்லா ஜம்முன்னு, அதுவும் இப்போல்லாம் அறுபத்தஞ்சி இன்ச்சு டிவி வந்துட்டு எழுபத்தஞ்சி இன்ச்சு டிவிலாம் வந்துருச்சு. நல்லா ஜம்முன்னு உட்காந்துன்னா டோனி பக்கத்தில் தெரிகிறார். இதில் என்ன ஒரு சந்தோஷம்னா, அந்த அந்த அரங்கத்தில் போய் பார்க்கறத விட இந்த வீட்டில் உட்காந்துட்டு பார்க்கறதுல சந்தோஷம் மகர ராசிக்கு அதிகம் உண்டு. ஆமாம், ரிஸ்க் எடுக்காம சக்சஸ் பண்ணக்கூடிய அற்புதமான ராசி இது. எங்கேருந்துங்க இந்த பழக்கம் வருதுன்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணா எல்லாமே கிடைச்சிரும். இதுதான் மகரத்துக்கு பெரிய ப்ளஸ். ஃபாஸ்ட் ஒர்க்கில் magaram சக்சஸ் ஆகாது. மகர ராசியில் பிறந்தவங்க எதையுமே ஃபாஸ்ட்டாக, நான் பெங்களூர் போகணும் சார், காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் போய் பத்து மணி பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டீங்கன்னா நைட்டு ட்ரே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் டிரைவர் அழுத்துறாரோ இல்லையோ, நீங்கள் பர்த்லேயே படுத்திருந்தாலும் உங்கள் கால் ஆக்சிலேட்டர் மாதிரி அழுத்திக்கிட்டே இருக்கும். என்ன இன்னும் போகல, எழுந்து பார்க்குறாரு திருச்சி வருது, அடுத்து எழுந்து பார்க்குறாரு சேலம் வருது, அடுத்து ஓசூர் தான் வந்திருக்கு சார். சார் நாங்கள் போகணும் சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆறரை மணிக்கு பஸ்ஸு மெஜஸ்டிக்கில் போய் நின்னாலும் உங்களுக்கு அடுத்த வேலைகள் கரெக்டாக எட்டு மணிக்கு எட்டரைக்கு தான் ஆரம்பிக்கும். கடவுள் உங்களுக்காக அந்த காரியத்தை அப்படி நவுத்தி வைப்பார். இதுதான் magaram. இது ஆனால் அந்த மனசு புரிஞ்சுக்காது.
இப்ப வார்த்தை புரியுதா? சிம்பிளா புரிஞ்சுட்டா? அப்ப இன்னிலேருந்து என்ன பண்ணணும்? மகர ராசிக்காரர்கள் காலத்தின் போக்குல போகணும். இந்த காலப்புருஷ தத்துவ அடிப்படையில போகலைன்னா கடன் தொந்தரவுகளை போய் மாட்டிக்கிறோம். இந்த கடன் எங்க ஆரம்பிக்குது? நாம ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சரி பண்ணிடலாம் சரி பண்ணிடலாம் சரி பண்ணிடலான்னு இங்க தெரியாம அங்க வாங்குறது, அங்க தெரியாம இங்க வாங்குறது, அப்புறமா இவங்களுக்கு தெரிஞ்சிட போதுன்னு அதை கட்ட வேண்டியதா இருக்கு, அவங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. இப்ப ஏறத்தாழ மறைவு வாழ்க்கை மாதிரி கொண்டு போகுது. இங்கதான் என்ன பண்றாங்கன்னா, நம்ம இதெல்லாம் நல்லதுக்கு செஞ்சோன்னு நம்ம குடும்பம் பாராட்டாது. நம்ம குடும்பம் அப்பதான் நம்மளை பேசும். சொல்லுவாங்க, ஒண்ணுக்கும் உதவாதவன் கூட அன்னைக்கு பெரிய பெரிய ஆள் மாதிரி பேசுவான். ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதாவது மகர ராசியோட மனசை காயப்படுத்திடுவாங்க, வலியை ஏற்படுத்திடுவாங்க. பேசுற வார்த்தைகளை பத்தி தெரியவே தெரியாது மற்றவங்களுக்கு. மகர ராசியா பார்த்து பேசுவான். அதனால பார்த்தீங்கன்னா மகர ராசி கடவுளை எனக்கு சாமி தாங்க எல்லாமே, இப்ப போதுங்க, எனக்கு யாருமே வேணாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துடும். அப்படிப்பட்ட மகர ராசிக்கு கௌரவத்தின் மீது பயங்கர நம்பிக்கை உண்டு. எனக்கு என் பொண்டாட்டியா இருக்கட்டும், புருஷனா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, மகரத்துல பிறந்தவர்கள் அந்த ராசி அந்த வீட்டில் உள்ளவங்களா இருக்கட்டும், வேலையில உள்ளவங்களா இருக்கட்டும், அவன் என்ன ஒன்றும் சொல்லிடக்கூடாது. சின்சியர், டிசிப்ளின், அந்த பிரின்சிபல், இதெல்லாம் ரொம்ப கடைபிடிக்கக்கூடியவர்கள். அஞ்சு மணினா அஞ்சு மணிக்கு இருப்பாங்க. உயர்வு தாழ்வு பார்க்காதவர்கள். அதாவது தாழ்மையான உள்ளவங்களுக்கு தாழ்மையா நடத்தணும், உயர்வா உள்ளவங்களுக்கு உயர்வா நடத்தணும் கிடையாது. இடம் பொருள் ஏவல் அறிந்து நடத்தக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட மகர ராசிக்கு வாழ்க்கையில தர்ம சிந்தனைகளும் உயர்ந்த எண்ணமும் இருக்கிறதுனால எந்த பிரச்சனைகளை இருந்தாலும் கடவுளே சால்வ் பண்ணிடுவார். ஒரு மேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் இருக்கும், அதுக்கு சொல்யூஷன் சொல்லிட்டு இத்தனை பக்கத்துல இருக்கும், நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பக்கம் கடைசி பக்கத்துல கொடுத்துருப்பான். அதை அந்த நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பக்கத்தையும் கடவுள் காட்டி கொடுத்துருவாரு இந்த மகரத்துக்கு. இதுதான் மகரம். இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் கடன் பிரச்சனைகள்லேருந்து தீருவதற்கு எளிமையான வழி, ரொம்ப சிம்பிள் வழி, நீங்க திருப்பதி வெங்கடாஜலபதியோடு கூட்டணி போடணும். பெருமாள் தான் உங்களுக்கு எல்லாமே செய்வார். ஏன்னா பெருமாள் உங்க கௌரவத்தை உயர்த்தணும்னு ஆசைப்படுறார். ஆனா உங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் பக்கத்தில் உள்ளவங்களும் தெரிஞ்சவங்களும் உங்க கௌரவத்தை கீழே இறக்க பார்க்கறாங்க. அதிலிருந்து நீங்க மீண்டு வரணும்னா பெருமாளை பிரார்த்தனை பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள். சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு உங்க வீட்டுல எத்தனை பேரோ அத்தனை நெய் விளக்கு போடுங்க. மூணு பேரா இருந்தா மூணு நெய் விளக்கு, அஞ்சு பேரா இருந்தா அஞ்சு நெய் விளக்கு. அந்த நெய் தீபத்தை தொடர்ந்து ஏத்திட்டு வாங்க. கடன் பிரச்சனை தீர்வு, கடன் குறையும், கௌரவம் உயரும். டாப் டென்னில் லீடிங்ல நீங்க வருவீங்க மகர ராசி. இதை நம்பிக்கையோட இந்த பிரார்த்தனையை பண்ணுங்க. ரெண்டாவது, இந்த மகர ராசிக்காரர்கள் திண்டுக்கல் மாவட்டத்துல தாடிக்கொம்பு அப்படிங்கிற ஊர்ல ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்கார். பைரவர் எப்படி இருக்காரு? ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு. முடிஞ்சதுன்னா அந்த மகர ராசிக்காரர்கள் ஒரு தடவை திண்டுக்கல் மாவட்டம் சென்று அந்த ஸ்வர்ண ஆகர்ஷண கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க நிச்சயம். அதுவும் செவ்வாய்க்கிழமையில செல்றது ரொம்ப விசேஷம், தேய்பிறை அஷ்டமியில செல்றது ரொம்ப விசேஷம். அப்படி போகும்போது ரொம்ப முக்கியம், முன்னேற்றம் நிச்சயம் கிடைக்கும். உங்கள் கடன் பிரச்சனைக்கு இன்ன கடன் இல்லைங்க, பெரிய ப்ராஜெக்ட்ல ஏற்பட்ட கடனை கூட ஈஸியா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் உங்களுக்கு பண பெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைரவன் பட்டின்னு சொல்லுவாங்க, பிள்ளையார் பட்டிக்கும் பக்கத்துல இருக்கார். அந்த வைரவன் பட்டியில போய் அந்த வைரவர், அதாவது பைரவரை வழிபாடு பண்ணுங்க. ராஜ உபச்சாரத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ராஜாவாக, அதாவது நம்மளை யாரும் கீழே இறக்கி பேசிடாத அளவுக்கு நம்ம கௌரவத்தை உயர்த்தி கொடுப்பார் வைரவன் பட்டி வைரவர். கண்டிப்பா செய்யலாமா? இதை செய்தால் மகர ராசிக்கு கடன் பிரச்சனைகள் தீரும். இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து நிரந்தர விடுதலை ஏற்படும் நிச்சயமாக. இந்த கடன் பிரச்சனைக்கு இன்னொரு வழிபாடு என்னன்னா, உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயத்துல, நீங்க எந்த ஊர்ல இருக்கு, ஏன்னா இதெல்லாம் நீங்க போயாகணும் கோயில். ஆனா வார வாரம் நம்ம ஊர் சிவாலயத்துல நீங்க ஞாயிற்றுக்கிழமை அன்று நல்லா கவனிக்கணும், ஞாயிற்றுக்கிழமை நீங்க சிவாலயத்துல பைரவர் வழிபாடு செய்யுங்க. யாரு? மகர ராசிக்காரர்கள். நிச்சயம் இந்த பைரவர் உங்களுக்கு அனுகிரகத்தை செய்வார். அதே மாதிரி மகரத்துல பிறந்திருக்கிறதுனால முருகபெருமான் அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. அதனால சுப்பிரமணிய சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்காக ஒருவேளை உபவாசம் இருங்க. பெரிய கடன் இருக்கிறவங்க, சார் நான் கல்யாணத்துக்காக வாங்கிட்டேன் சார், கிரகப்பிரவேசத்துக்காக வாங்கிட்டேன் சார், ஒரு கார் வாங்குறதுக்கு வாங்கிட்டேன் சார், அடைக்க முடியல அப்படின்னும் போது உங்களுக்கு வாங்கும் போது ஒரு தசை நடந்திருக்கும், புத்தி நடந்திருக்கும். இப்போ இப்போ தசா புத்தி மாறி இருக்கு, அதனால அடைக்க முடியாமல் திணறுவீங்க. அப்போ முருகன் கை கொடுப்பார், வேல் கொண்டு கை கொடுப்பார். ஏன்னா சக்தியை கொடுத்தாலும் நீங்க அடைச்சிருவீங்க. உங்களுக்கு தைரியம் தான் முக்கியம். நீங்க இடையில சோர்ந்து போகும்போது தைரியம் கிடைச்சிட்டா போதும், நீங்க சிறப்பாக வந்துடுவீங்க மகர ராசிக்காரர்கள். அந்த தைரியம் வந்து உறவுகளால் கொடுக்க முடியாது, நெருங்கியவர்களால் கொடுக்க முடியாது, தெய்வத்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட முருகபெருமான் உங்களுக்கு அனுகிரகம் இருக்கு. அதனால திருச்செந்தூர் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, முருகா எனக்கு எப்படியாவது எனக்கு கடனை அடைச்சு கொடு ஆண்டவா கந்தா அப்படின்னு சொல்லி செவ்வாய்க்கிழமையில ஒரு வேளை உபவாசகம் இருந்து மத்தியான நேரத்துல உப்பு இல்லாம சாப்பிடுங்க. எத்தனை ஆயிரம் கோடி கடன் இருந்தாலும் அது உங்களுக்கு நிச்சயமாக விலக்களிக்கப்படும், நிச்சயமாக விலக்கி கொடுப்பார். ஏதோ ஒரு வழியில வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கௌரவத்தை ஏற்படுத்துவார். ஆக முருகபெருமான், பெருமாள், பைரவர் வழிபாடு மிக, அது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். இந்த parigaarangal செய்யுங்க. மகர ராசிக்காரர்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்கள்.
அதாவது என்னைக்குமே மார்ல வந்து அம்ப தாங்க தாங்கக்கூடியவர்கள், பின் முதுகு கட்டி ஓடக்கூடியவர்கள் கிடையாது. புறமுதுகுன்னு சொல்லுவாங்க, கட்டி ஓடக்கூடியவர்கள் கிடையாது. அதனால முருகன் அருள், பெருமாள் அருள் இருக்கு. கால பைரவர், அதாவது சொர்ண ஆகர்ஷண பைரவர் அனுகிரகம் இருக்கு. வைரவன் பட்டி பைரவருடைய அனுகிரகம் இருக்கு. வாழ்த்துக்கள் மகர ராசி அன்பர்களே. நிச்சயம் கடன் பிரச்சனைகள் நிரந்தர தீர்வு ஏற்பட போகிறது. இந்த பதிவுக்கு பிறகு சீக்கிரமா அந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதி சீக்கிரமா கடனிலிருந்து விடுதலை ஆகுவீங்க. நல்ல முன்னேற்றம், வாழ்வாதாரம் கூடும். நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.